வணக்கம் நேயர்களே, இது தமிழர் ஊடகத்தின் எனது பாதை எனது பயணம். இந்த நிகழ்வில் நித்தம் ஒரு சிறப்புக்குரியவர்களை நாம் அறிமுகம் செய்கிறோம். இன்னைக்கு நாம் யாரை அறிமுகம் செய்ய போகிறோம் அப்படின்னா ஒரு சித்த வைத்தியர். என்னடா அது சித்த வைத்தியத்தில் அப்படி என்னடா இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நிறைய இருக்குது. சித்த வைத்தியம் அப்படிங்கிறது ஒரு கடல் மாதிரி. அந்த சித்த வைத்தியத்தினுடைய பெருமைகளை சொல்ல நம் மத்தியில் இன்னைக்கு வந்திருக்கிறாரு இ தமிழ் மாறன் அவர்கள். நிறைய விஷயங்களை அவர்கிட்டே கேட்போம். வாருங்கள் நேயர்களே. ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கங்கய்யா.
ஐயா, உங்களை பற்றின சுய விவரங்களை சொல்லுங்க கொஞ்சம்.
இ தமிழ்மாறன்.
ம்
நான் என்னோடய சொந்த ஊர் வந்து பூர்வீகமாக கொடைக்கானல்கிட்ட நாற்பது கிலோமீட்டரான பூண்டி. என்னுடைய அப்பா அம்மாவெல்லாம் நாங்கள் மதுரைக்கு வந்து கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாகுது. இதை வந்து நான் வந்து வெல்டர் வேலையும் பார்த்துக்கிட்டு ஒரு இருபது வருஷமாக சித்த வைத்தியத்தை வந்து திருப்பரங்குன்றம் லைப்ரரியில் ப படித்ததுனால ஒரு சங்கம் மூலியமாக ஒருத்தர் அறிமுகமானார். அங்கேருந்து நான் இந்த வைத்தியத்தை கற்றுக்கிட்டு இந்த வைத்தியத்தை சிறப்பாக நான் செஞ்சுக்கிட்டு வர்றேன்.
ம் ஐயா, அந்த இந்த சித்த வைத்தியத்தில் ஆர்வமாக எப்படி கற்றுக்கிட்டீங்க இந்த சித்த வைத்தியம்?
எங்கள் மூதாதையர்கள் வந்து சித்த வைத்தியம் பார்த்துட்டு இருந்தாங்க ம கொடைக்கானல் மலையில்.
சரி சரி.
அதனுடைய இதில் வந்து நாங்களும் ஒரு சில புஸ்தகங்கள்லாம் அந்த திருப்பரங்குன்றம் லைப்ரரியில் படித்து அதுலேருந்து ஒருத்தர் வந்து ஒரு லைப்ரரியன் வந்து எனக்கு அறிமுகமானார்.
ம் ம்
அவர் வந்து சங்கத்தை மூலியமாக ஒரு மதுரை சித்த வைத்திய சங்கம்னு ஒன்று இருக்குது, அதை நீங்கள் போய் கலந்துக்கிட்டீங்கன்னா இன்னும் இது மேலும் அறிவை வளர்த்துக்கலாம்னு சொன்னாங்க. அதுலேருந்து மேலும் மேலும் பல வைத்தியர்களை பார்த்து அவர்கிட்டருந்து பல வைத்திய முறைகளையும் மருந்து செய்முறை பக்குவங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு மதுரை சத்த வைத்திய சித்த வைத்திய சங்கத்தில் இலவச பிரிவில் மருந்து ஆளுநராகவும் பணியாற்றி இப்போ சங்கத்தில் வந்து பொருளாளர், இப்போ தற்சமயத்தில் பொருளாளர்
எல்லாருக்கும் இப்போது மருத்துவம் பார்க்குறீங்களா?
வைத்தியம் பார்த்துட்டு தாங்க இருக்கோம்.
நிறைய நோய்கள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி புதுசு புதுசாக வந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரியான நோய்கள் ஏற்கனவே இருந்ததா இல்லை இப்போ சமீபத்தில் வர்ற நோய்களா? இந்த நோய்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
ஒவ்வொரு நோயும் வந்து பல பாகங்களாக வந்து சித்தர்கள் ஏற்கனவே க வர்ண கணிச்சு வச்சுருக்காங்க. மொத்தம் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோயின்னு சித்தர்களால் வகுக்கப்பட்டது. அதில் நாலாயிரம் நோய் வந்து போகும், நானூறு நோய்க்கு தான் மருந்து, நாற்பத்தெட்டு நோய் கர்ம விநாய கர்ம வினையினால் வந்து போகிற நோய்.
இதை நானூறு நோய்க்கு மருந்துகள் ஏற்கனவே சித்தர்களால் கணிக்கப்பட்டு இருக்குது. இந்த மருந்துகள் யாருமே நாங்கள் எதுவும் கண்டுபிடிக்கல, சித்தர்களால் எழுதப்பட்டது தான் இன்றைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நோய் குணமாகிட்டு தான் வருது. ஒவ்வொரு நோய் வந்து கப நோய் அப்படின்னா தொண்ணூற்றி ஆறு வகையாக பிரிச்சிருக்காங்க. மதுமேக நோயினா இருபத்தோரு நோயாக பிரிச்சிருக்காங்க. வாத நோய்ங்கிறது எண்பது வகையாக பிரிச்சிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு நோய்க்கும் பல பாகங்கள் வந்து மைக்ரோமீட்டர் லெவலில் வந்து பிரித்து வச்சுருக்காங்க. அதுக்கான மருந்துகளும் அன்றே வந்து சித்தர்களால் கணிக்கப்பட்டு இருக்குது. அந்த மருந்துகள் இப்பயும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், சுகமாயிட்டு தான் வருதுங்க.
சித்த வைத்தியம் அப்படிங்கிறது மூலிகை சம்மந்தப்பட்டதா, இல்லை பாஷாணம் சம்மந்தப்பட்டதா, இல்லை இதுக்கும் இதுக்கும் இது பிரிவினை இருக்கா?
இதில் மூலிகை முதல்ல வந்து மூலிகை தலைப்பார் வேர்ப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாசானம், அப்புறம் வைப்பு சரக்கு, இந்த பாடானங்கள், பூமியில் விளையிற கூடிய ரா மெட்டீரியல் இரும்பு இரும்பு தங்கம், வெள்ளி எல்லாம் மருந்து.
ம்
அதை வைத்தியர்கள் வந்து சித்தர்கள் வந்து முறையாக மருந்தாக செஞ்சு கொடுத்து நோய் பல நோய்களை குணப்படுத்தியிருக்காங்க.
ம்
இதில் பாசானங்கிற நவபாசானங்கிற ஒம்பது பா வீரம், பூரம், லிங்கம், தாளகம், மனோசீலை அப்படிங்கிற பாசானங்களையும் மருந்தாக்கி கொடிய நோய்களுக்கு கொடுத்து குணமாக்கிட்டுருக்காங்க.
ம்
நாங்களும் அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி, பாசானம் அதுக்கு உதாரணம் ஏதாவது ஒன்று எங்களுக்காக காட்ட முடியுமாங்க?
இந்த லிங்கம்ங்கிற ஒரு பாசானம், லிங்கம்
லிங்கம். ம் சரி சரி. இந்த மாதிரியான எத்தனை பாஷாணங்கள் எத்தனை இருக்குது?
நவ பாசானம் ஒம்பது பாசானம் இருக்குது.
அந்த அதோட பேர் தெரியுங்களா?
வீரம் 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 பூரம், லிங்கம், மனோசிலை, கெந்தகம், இந்த மாதிரி இருக்குது.
ம் அப்பட்டோம்.
உண்மை அந்த நவபாசானத்தை நவபாசானங்களும் சுத்தி செய்து முறையாக அதுக்கான பக்குவமாக செஞ்சு சிலையாக செஞ்சு அதை அபிஷேகம் பண்ணி அபிஷேகம் செஞ்சு செஞ்சு சாப்பிட்டோம்னா எல்லா நோய்களும் உனக்கு கொடிய நோய்கள்லாம் மாறும்.
ம் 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 இதில் மருத்துவத்திற்குன்னு சிறப்பான சித்தர்கள் யாருன்னு குறிப்பிட்டு சொல்ல முடியுமா?
மச்சமுனி, அகத்தியர் வந்து தன்வந்திரி, அகத்தியர், இவங்கெல்லாம் முக்கியமான சித்தர்கள்.
ஆ ம் ஐயா, இன்னொரு சந்தேகம். அதாவது இன்றைக்கி இந்த கொரோனா காய்ச்சல் வர்றதுனால கபசுர குடிநீர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி டெங்கு காய்ச்சல் வந்துச்சு, அதுக்கு வந்து நிலவேம்பு கஷாயம் அப்படின்லாம் சொன்னாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த கஷாயம்லாம் ஏற்கனவே இருந்திருக்கு, இதோட பேர் அந்த நோய் வந்தால் தான் நமக்கு தெரியுது. இந்த மாதிரியான கஷாயங்கள் நிறைய இருக்குதாங்கய்யா?
ஆ கஷாயங்கள் நிறையா இருக்குது. ஆடாதோட கஷாயம், ஆடாதோட மணப்பாகு, கபச்சுர குடிநீர், வாத வாத கபச்சுர குடிநீர், நீர்மூழ்கி குடிநீர், இது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் கஷாயம் தனித்தனியாக இருக்குது.
ஆ ஆ
அதுபோக லேகியம் இருக்குது, சூரணம் இருக்குது, பஸ்பசுந்தர மாத்திரைகள் இருக்குது, அப்புறம் கட்டு கலுங்கு இதெல்லாம் வந்து இருக்குது. தங்கம் கலந்த மருந்துகளும் இருக்குது.
ம்
மகா வசந்த குசுமகரம் அப்படிங்கிறது தங்கம் கலந்த மருந்தெல்லாம் இந்த கொடிய வைரஸ் நோய்க்கு பயன்படுத்தலாம்.
இப்படி என்னென்ன உலோகங்கள்லாம் பயன்படுத்துகிறாங்கய்யா?
இரும்பு மருந்து, தங்க மருந்து, வெள்ளி மருந்து, இது பூரா முறையாக செஞ்சோம்னா அது மருந்தாக வேலை செய்யும். நரம்புகளில் வேலை செஞ்சு எல்லா நோயும் குணப்படுத்துறதுக்கான மருந்துகள் அந்தந்த இதுக்கு இருக்குது.
இன்னொன்று, பண்டைய தமிழர்கள்லாம் பார்த்தீங்கன்னா விருந்தே மருந்து அப்படின்னு வாழ்ந்திருக்காங்க. மருந்தே இல்லாமல் இந்த உலகத்தில் எல்லாரும் ஆரோக்கியமாக வாழணும்னா அதுக்கு என்ன சொல்கிறீங்க மக்கள்?
மாதம் இரண்டு, மா வாரம் இரண்டு, மாதம் இரண்டு, வருடம் இரண்டுன்னு இருக்குது.
ம் ம்
மாதம் இரண்டுன்னா ரெண்டு ட்ரிப் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்.
ம் ம்
மாதம் ரெண்டுன்னா ஆண் பெண் சேர்க்கை.
ம் ம்
வருஷம் ரெண்டுன்னா வரு ஆறு மாதத்துக்கு ஒரு பேதி, வயிற்றை கழுவணும்.
ம் ம் ம்
உடலை வளர்க்க குடலை கழுவுன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
உடலை வளர்க்கணும்னா குடலை கழுவு. அது மாதிரி பேதி எடுத்துக்கிட்டோம்னா எல்லா நோயும் முற்றிலும் குணமாகும். இது நம்ம வ வைத்திய முறைகளிலே வந்து உடம்பை க்ளீன் பண்ணி மருந்து கொடுக்குற ஒரே வைத்தியம் சித்த வைத்தியம் தான்.
எந்த வகையான பாசானங்கள் நீங்களே தயார் பண்ணுறீங்க?
லிங்கம், தாளகம், அனவசூரம் இது மாதிரி பல வைத்தியர்கிட்ட வந்து கற்றுக்கிட்டோம்.
ஆ ம் பல வை
மதுரை சித்த வைத்திய சங்கத்தில் வந்து அங்கே மருந்து மருந்து செய்ய பல பிரிவுகள் இருந்துச்சு. அதிலேருந்து கற்றுக்கிட்டோம். பல வைத்தியர்கள் பல இதில் அனுபவத்தை கற்றுக்கிட்டதுனால அது நமக்கு ஈஸியாக இருக்குது. நம்ம இதை மக்களுக்கும் சொல்லித்தர்றோம், வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போது இந்த கொடிய நோய் அப்படின்னு கொரோனா அப்படின்னு சொல்கிறாங்களே, இந்த மாதிரியான நோய்களுக்கெல்லாம் என்ன மருந்து நீங்கள் கொடுக்குறீங்க?
ம் நாங்கள் வந்து தாளிச்சாதி சூரணம், திரிகடுகு சூரணம், அமுக்கரா சூரணம், இந்த மாதிரி லிங்க பஸ்பம் அப்படிங்கிற பா பாசானம், லிங்க பாசானம், இந்த மாதிரி இது இதெல்லாம் கொடுத்து சரி பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ வந்து மக்கள் வந்து இந்த சித்த மருத்துவத்தை கொஞ்சம் விரும்ப விரும்பலை, எல்லாம் இங்கிலீஷ் மருத்துவம் இங்கிலீஷ் மருத்துவம்னு போகிறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இங்கிலீஷ் வைத்தியங்கிறது சட்டை ரெடிமேட் எடுத்து போடுற மாதிரி, தச்சு போடுறது வந்து சித்த வைத்தியம். உணவே மருந்து. அடுப்படையில் இருக்கிற அஞ்சரை பெட்டி தான் நம்ம சித்த வைத்திய மருந்து. அது மூலப்பொருள். சித்த வைத்தியத்தில் வந்து நோ உணவே மருந்து, பார்ப்பதெல்லாம் மருந்து, அதை மருந்து அதை மறந்ததே யமனுக்கு விருந்து.
ரொம்ப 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 நன்றிங்க. நிறைய கேள்விகளுக்கு அழகாக பதில் சொல்லியிருந்தீங்க. நிறைய நாங்கள் கேள்விப்படாத பாஷாணங்கள் பேர், கஷாயங்கள் பேர் எல்லாத்தையும் அழகாக தெளிவாக சொன்னீங்க. தமிழர் ஊடகத்தின் சார்பாக உங்களுக்கு மனமார்ந்த ஒரு நன்றி. நேர்களே, இந்த மாதிரியான சிறப்புமிக்க நபர்களை நீங்கள் பார்க்க விரும்புகிறீர்களா? இல்லை அவங்கக்கிட்ட நிறைய கேள்விகள் கேட்க விரும்புகிறீர்களா? நம்ம தமிழர் ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம்.